ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அம்மாவில் நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க, ஃபீல் பண்ணாதே ஜெயா, எல்லாமே சரியாயிடும், ஃபீல் பண்ணாதீங்க, அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நாங்களுமே அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வரணுமே. ஏன்னா அதுக்கு இதுக்கப்புறம் எங்களுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான். நாங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அம்மாவுக்கும் கொஞ்சம் ஜாலியாக சிரிக்க வைக்கணும். அம்மாவை வந்து அந்த நினப்பை விட்டு நாங்கள் வெளில கொண்டு வரணும். நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாள் அது அம்மாவை நாங்கள் சரி ஆக்கிடுவோம். வர வியாழக்கிழமை தான் அப்பாவுக்கு வந்து முப்பது. முப்பதுனா எங்கள் ஊரில் முப்பது அன்றைக்கி படைக்க மாட்டாங்க. இருபத்தி ஒம்பது, இருபத்தி எட்டு அந்த மாதிரி இதில் தான் படைப்பாங்க. இப்போ யாருமே வீட்டில் இல்லை. எங்கள் ஃபஸ்ட் அக்காவும் அவங்க வீட்டில் இருக்கா, ரெண்டாவது அக்காவும் அவங்க வீட்டில் இருக்கா, நானும் எங்களோட வீட்டுக்காரு, அதுக்கப்புறம் என்னோடய தங்கச்சி, நாங்கள் நான் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். அக்காலாம் வீட்டில் இருக்காங்க. அவங்க இன்றைக்கி ரெண்டாவது அக்கா வரேன்னு சொன்னாங்க. ஆனால் எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே சரியாயிடும் சீக்கிரமாகவே, அம்மாவை பார்த்துக்குங்க, அம்மாவை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அம்மாவை நாங்கள் நல்லாவே நாங்கள் நாலு பேருமே பார்த்துப்போம். இன்னும் பாப்பாவுக்கு மட்டும் தான் கல்யாணம் ஆகலை, அவங்க மூணு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இதான் என்னோடய அம்மா. அவங்க பேசுனது தெரியல, அது வரைக்கும் வீடியோ நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என் பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்க. சரி இருந்தால் போதும் என் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவை வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சும்மா ஒரு டே ஃப்ளாக்கு ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தான் நான் தூங்கி எழுந்திரிச்சேன். சரி தூங்கி எழுந்திரிச்சோன்னா அம்மா பால் வாங்கிட்டு வந்தாங்க. சரி டீ போட்டலாம் அப்படின்ட்டு டீ கொதிச்சிக்கிட்டு இருக்குது. உள்ளே தான் டீ வச்சுட்டு இருக்கோம். இனிமேல் சாப்பாடு பண்ணணும். அதுக்கப்புறம் பொறுமையாக சாப்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா டீ கொதிச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா டீ கொதிக்குதும். இது வந்து நம்மளோட கிச்சன் தான். அதுதான் அவ்வளோதான். இன்னும் வீடெல்லாம் எதுவும் க்ளீன் பண்ணவே இல்லை, அப்படி தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் எல்லாமே க்ளீன் பண்ணணும். என்னோடய தங்கச்சி வந்து சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டாங்க மேடம். எந்திரிச்சி எல்லாம் இங்கே தான் தண்ணி பிடிச்சிப்போம். இதெல்லாம் ட்ரெஸ் துவச்சி போய்ப்போம். பாப்பா எந்திரிச்சி காலையில் ட்ரெஸ்லாம் துவச்சி போட்டால் இது வந்து பாறையில் தண்ணி பிடிச்சி வச்சுப்போம். பாப்பா தண்ணி தான் பிடிச்சிட்டு இருக்கா. இங்கே தான் சாப்பாடு பண்ணணும். எதுவுமே இன்னும் க்ளீன் பண்ணலை, ஏதாச்சும் க்ளீன் பண்ணணும். தூங்கி எந்திரிச்சே லேட்டு தான் நான். இங்கே வந்து வீட்லேயுமே அடி பைப்பு வச்சுருக்கோம். தண்ணி இல்லைன்னா எங்கள் அடி பைப்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இது. நம்ம வீட்டில் பூக்கிற செடி குண்டுமல்லி. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் சின்ன சின்ன செடி வச்சுருப்போம். இது வந்து எங்கள் அம்மாவோட அம்மா, என்னோடய பாட்டி இவங்க தான். அங்கே ஒரு செடி வச்சுருப்போம். இது வந்து வீட்டு முன்னாடி வச்சுருக்க செடி. இதுலேயுமே நிறைய பூ பூக்கும். தள்ள வைக்கிறதுல எல்லாம் கட்டி அப்பாவுக்கு தான் நாங்கள் போட்டுடுறோமே. இது வந்து வீட்டுக்குள்ளே வர இது. நான் உங்களுக்கு அப்புறமா இதெல்லாம் காட்டுறேன். சரி டீ கொதிச்சிருக்கு, வாங்க நம்ம ஃபஸ்ட்டு டீ குடிச்சிடலாம். டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆற்றணும். இது வந்து கட்டில் உள்ளார தான் வச்சுருந்தோம் அந்த கட்டில். அப்புறம் எல்லாம் வந்து உட்காருவாங்கல்ல அப்பா இறந்ததுலேருந்து, அதனால் இங்கேயே வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் டீ ஆற்றி கொடுக்கணும். என்னோடய பாட்டிக்கு வந்து டீ ஊற்றி குடிச்சிட்டேன். அவங்க டீ பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அது வந்து அம்மா அண்ணன் தான் டீ குடிக்க உட்காந்துருக்காங்க. வாதா அம்மா என் பாப்பா வந்து மூஞ்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கா. மூஞ்சி க்ளீன் பண்ணிட்டு தான் அப்போ தான் ப்ரஷ் பண்ணி முடிச்சா. அப்போ தான் டீ குடிக்க வரேன்னு சொன்னால். அம்மா வந்து நான் டீ பிஸ்கெட் கொடுத்து அம்மா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நான் அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். இப்போ தான் டீ குடிச்சு முடித்தோம். சாப்பாடு பண்ணுறதுக்காண்டி ஒலை வச்சுருக்கோம். சின்ன பாத்திரம் தான். என் பாட்டி வந்து இன்றைக்கி ஊருக்கு போகிறாங்க, மாமா வீட்டுக்கு. மாமா வந்து இன்றைக்கி ரேஷன் கடையில் அரிசி வாங்கணும்ல, அதனால் வந்து பாட்டி கூப்பிட்டு போகிறாங்க. இன்றைக்கி சாப்பாடு வச்சிரு ஒலை வச்சுருக்கோம். இன்னும் அரிசி வந்து இது வந்து கொஞ்சம் ஊறினா தான் சாப்பாடு கொஞ்சம் சீக்கிரமாக வேகுது. நம்ம அப்படியே அலசி போட்டோம்னா வேகவே மாட்டுது, ரொம்ப லேட்டாகுது. சரி, நம்ம தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா உள்ளே போயிட்டுனா காக்கா பார்த்தீங்களா நிறைய விளாடுது எல்லா சைடுமே. காலைல வந்தவொடனே காக்கா நிறைய உக்காந்துரும், வந்து எல்லாத்தையும் அரிசி தான் சாப்பிட்ரும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒலையில் வந்து அரிசி போட்டாச்சு. ஒலை இன்னும் சாப்பாடு வேகலை, இப்போ தான் அரிசி போட்டோம். சரி, நம்ம குழம்பு பண்ணிடலாம். சாம்பார் தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. எப்பவுமே வழக்கம் போல் காலைல இட்லி தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி மாவு முடிஞ்சிருச்சு. நேற்றே மாவு அரைக்கணும்னு நினச்சோம். நேற்று மாவு அரைக்க முடியல, கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் ஊற வைக்கணும், அரைக்கவும் இல்லை. நம்ம சாம்பாருக்கு போய் காய்கறிலாம் கட் பண்ணிக்கலாம். சாப்பாடுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துடும். அதை காட்டியுமே கரெக்டாக இருக்கும். நான் வந்து பயிர் ஒலை எடுத்துட்டேன். துவரம் பருப்பு, கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, நாலு பல் பூண்டு போட்டிருக்கோம். இது வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறம் முள்ளங்கி, உருளைக்கிழங்கு இவ்வளோ தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் இல்லை, மரத்தில் இருந்துச்சு, மரத்துலேயுமே முடிஞ்சு. நம்ம வீட்டு மரத்தில் சித்தி வீட்டில் இருந்துச்சு, அதுவுமே முடிஞ்சு. மாங்காய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க கேட்டதுக்கு. சரி, இப்போ சாப்பாடு வெந்திருக்கும் தான் நினைக்கிறேன். பார்த்துட்டு நம்ம பயிர் வலையை போட்டுடலாம். பயிர் வலை வந்து நான் சட்டியில் தான் போடுறேன். ஏன்னா அப்போ தான் கடையிறதுக்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பாடு வெந்துருச்சு. வடிக்கிறதுக்காண்டி நான் அம்மை மேலே தான் தூக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாம்பார் வலையை போட்டுடலாம். சாம்பார் வலையை போட்டாச்சு. நம்ம சாப்பாடு வடித்து விட்டுக்கலாம். இப்போது சாம்பார் வலையை இப்போ தான் போட்டு வச்சுருந்தேன். அம்மாவும் ஹஸ்பண்ட் என்ன நம்ம பண்ணிகிட்டு இருந்தாங்க அவ்வளோ டைமு. இது வந்து அரும்பு செடி, மல்லிகைப்பூ செடின்னு சொல்லுவாங்கள்ல, அரும்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடி கொடி மாதிரி தான் இருக்கும். அது ஒரு பந்தல் மாதிரி போட்டு மேலே ஏற்றி விடலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. சரிக்கு அம்மா இவ்வளோ டைம் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. சாப்பாடை நிமித்தி நான் வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து தோட்டத்தெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப நாள் ஆகுது எப்படியும் இது பண்ணி. அம்மா கேரளாவுக்கு போயிட்டு அப்பாவை கூப்பிட்டு வந்ததுலேருந்து இப்போ தான் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் இது பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பாட்டி இருந்தாங்கல்ல, வேப்பங்கொட்டையை எடுத்து காய வச்சுட்டு போயிருக்காங்க கடையில் கொடுக்குறதுக்காண்டி. வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் சுத்தம் பண்ணி அந்த இடம் கூட்டி வச்சிருக்கலாம், அங்கே கொளுத்திடுவோம். இதுதான் எங்களோட வீடு வந்து ஓட்டு வீடு தான். இது வந்து சும்மா கூரை வீடு, மழை பெஞ்சால் சாப்பாடெல்லாம் பண்ணிக்கிற மாதிரி. இது வந்து வீட்டுக்கு போகிற பின்னாடி வழி. இது வந்து மெயின் ரோடு போகிறது. அந்த கொடி மாதிரி இருக்குல்ல, அங்கே தான் ஃபஸ்ட் ஆஃப் அது. இது வந்து நம்ம வீட்டு குலதெய்வம் கோயில். இப்போ அப்பா இருந்தது பூஜை பண்ணல, நல்லா அப்படியே இருக்குது. நம்ம வீட்டு குலதெய்வம். குலதெய்வம் பேர் என்ன, அங்காளம்மா. இந்த குலதெய்வம் தான். அதுக்கு அந்தாண்ட வந்து பெரிய பெருமாள் ஏரின்னு சொல்லியிருக்கல, அதான் இருக்குது. உங்ககிட்ட காமிக்கிறேன் வாங்க.
இது வந்து கல் எதுக்கு இருக்குன்னா, அங்கே கோவில் இருந்துச்சு, கோவிலை இடிச்சிட்டு புதுசாக கட்டுறாங்க. அதனால் அந்த இடத்துல அங்கே போட்டு வச்சுருக்காங்க. பின்னாடி தெரியுது பாருங்க, அதான் நம்ம ஊர் பெருமாள் ஏரி. வீட்டுக்கு பின்னாடி தான், மெயின் ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்கும். கட்டுருவாங்க உங்ககிட்ட. இதுலேருந்து இது வரைக்கும் அதான் ஷார்ட் ஆகும், லாஸ்ட் வரைக்கும். சரி வீட்டுக்கு போகலாம், ஏன்னா சாம்பார் வலை போட்டிருக்கோம்ல அடுப்பில். அதோ தெரியுது இல்லை, அதான் நம்மளோட வீடு. இது வந்து மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த பெருமாள் ஏரி. இது மெயின் ரோட்லேயே அதான் ஃபர்ஸ்ட் ஆஃப். வீட்டுக்கு போகலாம். இது அப்பா வச்ச ஆலமரம் கண்ணு தெரியுமா? ரொம்ப ஒரு மதிய டைம்ல இங்கே தான் உட்காந்துருப்போம். நல்லா காற்று அடிக்கும், உட்காந்தா விளாண்டுட்டு இருந்திருப்போம். அம்மா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கு போகலாம். இங்கே எதுக்கு மண்ணும் இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த ஏரியிலேருந்து மண் எடுத்தாங்கல்ல, அது எல்லாமே போட்டு நிரவி வச்சுருக்காங்க ஃபுல்லாவுமே. நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கள் வீடு அவ்வளோ பங்களாவோ அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு நார்மலாக கிராமத்தில் வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு கஷ்டமான குடும்பத்தோட ஒன்று தான் நாங்கள். இதுதான் வீட்டோட முன்னாடி இது ஓட்டு வீடு. இதான் நம்ம வீடு. இது வந்து மீட்ரு போட்டு இப்போ உங்ககிட்ட போய் காமிச்சு அடுப்பு வெளியே எரிஞ்சுக்கிட்டே வந்துச்சு. உள்ள தள்ளி விட்டுடலாம். நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு இது பண்ணுது பாருங்க. நான் இன்னும் வேகலை. இது வந்து பக்கெட் இருக்குன்னு நினச்சிக்காதீங்களா, கல்லை பார்த்துருப்பீங்க. பாப்பா தண்ணி பிடிச்சால அந்த இடம் வந்து ட்ரெஸ்ஸு துவைக்கிற கல் அது. அது பக்கத்துலேயே அம்மா அடுப்பு போட்டாங்க. வீட்டு கொட்டா ஒன்று இருக்குல்ல, அங்கேயுமே அடுப்பு இருக்குது. சரி வெளியில் வச்சு சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு காத்தோட்டமாக இருக்கும். ஏன்னா உள்ளே ரொம்ப வேர்க்கும், இதாகும். இதுனா இப்படி இந்த சைடு இப்போ உட்காந்துருக்கலாம், அந்த சைடு நிற்கலாம், அதனால சொல்லிட்டு நான் இங்கேயே இது பண்ணிட்டேன். இது ஒரு தீனி பண்டாரம். காலையில் வீட்டில் எப்படியுமே இட்லி தோசை தான் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து மாவு இல்லைன்னு சொல்லியிருந்தேன் காலைல. அதனால தீனி பண்டாரம் போயிட்டு கடைக்கு போயிட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெ நல்லா ஒரு நாலு இட்லி ரெண்டு போண்டாவோட நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுது. மூஞ்ச காட்டுங்க மேடம், கொஞ்சம் மூஞ்ச காட்டுங்க மேடம். அதுக்கு வெக்கம் வந்துருச்சு, காட்ட மாட்டேதுங்க பாருங்க. நல்லா தின்னுட்டு தின்னுட்டு எப்படி இருக்கு பாருங்க. எனி டைம் மேடத்துக்கு டிவி தான், டிவி எல்லாம் இருக்க மாட்டாங்க. டிவி சாப்பிட தூங்கு, அவ்வளோதான். பருப்பு வந்து வெந்துடுதுன்னா கடைஞ்சி வச்சுட்டேன் பாருங்க. சரி இப்போ சாம்பார் பண்ண ரெடி பண்ணலாம். ரொம்ப வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. டைம் இப்போ கரெக்டாக ஒன்பதரை மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி என் தூங்கி எந்திரிச்சுமே லேட்டு தான். குன்னும் வடை சட்டி காஞ்சிருச்சு. இதில் தான் சமை அம்மா குழம்புலாம் வச்சதில் தான் வைப்பாங்க. சரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ரொம்ப நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமே சேர்த்துட்டேன். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்தாச்சு. அனல் வர அதிகமாக ஆயிடுச்சா, கொஞ்சம் கருப்பு கலர் ஆகிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியுமே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் வீட்டில் அரைப்பெல்லாம் மிளகாத்தூள், அது ரெண்டுமே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து கடைஞ்சி வச்சிருந்தால பருப்பு அதுவுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியுமே நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். மாங்காய் சேர்க்கல, அதனால் புளி தண்ணியுமே சேர்த்தாச்சு. உப்புமே நான் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஒரு கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். புளி கரைச்சி அந்த சக்கை இங்கே தான் நான் வச்சுட்டேன். கிளறி விட்டாச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்குதும். கொதிச்சா பிறகு சாம்பார் பொடியும் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. ஃபஸ்ட்டு இது மூடிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. இது எல்லாமே வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். ஒரு வழியாக சாம்பார் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தான் சாம்பார் பண்ணி முடிச்சு. ரொம்ப வெயிலாக, அதனால எதுவுமே நான் வீடியோ எடுக்கல. பாதி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஹஸ்பண்ட் சாப்பிட போகிறாரு, ஃபஸ்ட்டு தண்ணி குடிச்சிக்கிறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இது காலைல கொஞ்சமாக முட்டை ஃப்ரை பண்ணோம். வெங்காயம்லாம் போடல, சும்மா அதுக்காண்டி மிக்சரு வந்து சாம்பார் கொஞ்சமாக பண்ணியிருந்தோம்ல காலையில், அது ஒயிட் சாப்பாடு. இப்போ சாப்பிட்லாம் வாங்க எல்லாம்.
இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். நான் என்னோடய ஹஸ்பண்டும் அம்மாவும் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப வெயிலாக இருக்கா, சரி தெருவில் வந்து உக்காந்துருக்கலாம் அப்படின்ட்டு பின்னாடி தான் வீடு இருக்குது. இங்கே வந்து வீட்டு வாசல் முன்னாடி இருக்குல்ல தெருவுன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, காற்று ஓட்டமாக உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.